ஒரு ஊரில் ஒரு மன்னர் இருந்தாராம். அவருக்கு புத்திசாலியான மந்திரி ஒருவர் இருந்தாராம். அந்த மந்திரியார் எப்பொழுதும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என கூறிக்கொண்டே இருப்பாராம். ஒரு நாள் மன்னர் பழங்களை நறுக்கும் பொழுது அவரது விரலில் சிறு பகுதியை கத்தியினால் நறுக்கிக் கொண்டாராம். இதை கேள்விப்பட்டு அங்கு வந்த அமைச்சர் மன்னரிடம் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்றாராம். மந்திரியின் பேச்சை கேட்டதும் எப்பொழுதும் போல மன்னருக்கு ஆத்திரம் வந்தது. நம் கையில் காயம்பட்டு சிறு பகுதியை இழந்து ஊனமாகி நிற்கின்றோம். இதைக் கண்டு அனுதாபம் தெரிவிக்க வேண்டிய அமைச்சரான இவன் நன்மைக்கு என்றல்லவா கூறுகிறான். உடனே கோபத்துடன் தனது மந்திரியை கூப்பிட்டு, நீர் இது நன்மைக்குத்தான் என நிரூபிக்கின்ற வரையில் சிறையிலிரும் என கூறினான். பின் அங்கிருந்த காவலர்களை அழைத்து இவரை சிறையில் அடையுங்கள் என கட்டளையிட்டான். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என மீண்டும் கூறியவாறு அவர் சிறை சென்றார். இது நடந்து சில நாட்களுக்கு பின் மன்னர் வேட்டைக்கு சென்றார். காட்டில் தனது பரிவாரங்களை பிரிந்து வேறு பாதையில் சென்ற மன்னர் அங்கிருந்த ஆதிவாசிகளிடம் மாட்டிக்கொண்டார். அவர்கள் மனித மாமிசம் தின்னும் பழக்கமுள்ளவர்கள். அவர்களுடைய தேவதைக்கு மன்னரை பலி கொடுக்க வேண்டும் என கருதி அவர்கள் மன்னரை கட்டி போட்டனர். பின்னர் அவரை பலிபீடத்துக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு இருந்த காட்டுவாசிகளின் தலைவர் அரசரின் காயம்பட்ட விரலை கண்டவுடன் மன்னரை விடுதலை செய்யச் சொன்னான். குறையுள்ள மனிதனை பலி கொடுப்பது தவறு என்பது அவர்களது மரபாக இருந்தது. அங்கிருந்து தப்பி வந்த மன்னர் நேராக அரசவைக்கு வந்து சிறையிலிருந்து மந்திரியை அழைத்து வரச் செய்தார். மந்திரியிடம் நடந்ததை கூறி, என் விரலில் ஊனம் இல்லாதிருந்தால் நான் இப்பொழுது ஆதிவாசிகளுக்கு இரையாகியிருப்பேன். எனவே நீர் கூறியபடி இது நன்மைக்குத்தான் என புரிந்து கொண்டேன். உம்மை சிறையில் அடைத்த பொழுது அதுவும் நன்மைக்கே என கூறி சொன்றீரே, அது எப்படி என்று அமைச்சரிடம் கேட்டாராம். ஆம் மன்னா, தாங்கள் என்னை சிறையில் அடைக்காதிருந்தால் நானும் வேட்டைக்கு வந்திருப்பேன். ஆதிவாசிகள் என்னை பலியிட்டிருப்பார்கள் அல்லவா என மந்திரி விளக்கமளித்தாராம். உண்மைதாங்க, நம்ம வாழ்க்கையிலே நல்லதும் நடக்கிறது, கெட்டதும் நடக்கிறது. கெட்டது என்று நாம் இப்பொழுது நினைக்கும் விஷயங்களுக்கு பின்னால் நிச்சயம் ஏதோ ஒரு நல்லது இருக்கும். அதனால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் சந்தோஷமாக வாழற விதையை நாம தான் கற்றுக்கணும்.